கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவங்க சங்கீதம் 113 பார்த்தா 114வது சங்கீதம். 114 சங்கீதம் என்னென்னா, இஸ்ரவேல் வந்து எகிப்திலும் யாக்கோபின் குடும்பம் அந்நிய பாசைக்காரன் ஜனத்திலிருந்தும் புறப்பட்ட போதுன்னு சொல்லி பார்க்குறோம். இஸ்ரவேல் யாக்கோபு என்றால் ஒன்று தான். யாக்கோபு பேரை தான் கர்த்தர் என்ன செஞ்சார்? யாக்கோபு மனிதனோடும் தேவனோடும் போராடி மேற்கொண்டதுனால் கர்த்தர் அவனுக்கு இஸ்ரவேல் என்று பேர் வச்சதை நம்ம பார்க்குறோம். அந்த இஸ்ரவேல் என்ன செய்றாருன்னா, எகிப்தில், ஏன்னா அவங்க கானான்லேருந்து என்ன செஞ்சாங்க, பஞ்சத்தினால் கஷ்டப்படும் போது அவங்க என்ன செஞ்சாங்க, எகிப்துக்கு போனாங்க. அதனால் யாக்கோபின் குடும்பம், இஸ்ரவேல் யாக்கோபு ஒன்று தான், ஒரே பேர் தான். ஆனால் யாக்கோபின் குடும்பம் என்ன செய்யறோன்னா, அந்நிய பாசக்காரராகிய ஜனத்திலிருந்து புறப்பட்ட போது, இவங்க என்னென்னா அவங்க இருக்கிற இடத்துல இருந்து பல ஜாதிகள் உண்டு, அந்நிய ஜாதியான பாசைகள் பேசுகிறவர்கள் உண்டு. அந்நிய ஜாதியான பாசைகள்னால் இப்போ வந்து நம்ம இருக்கிற மொழிகள் தமிழ், இங்கிலீஷ் சொல்லி நிறைய மொழிகள் என்ன செய்து இருக்குது. இப்படி அந்த மொழிகள் பேசுகிற ஜனங்கள்லாம் என்ன செய்கிறாங்க, அவங்க எகிப்துக்கு போகும்போது இஸ்ரவேலரோடு யாக்கோபோடு என்ன செஞ்சாங்க, எல்லாரும் புறப்பட்டு போனாங்க. அந்த ஸ்தலத்தில் அங்கே போகும்போது யூதா என்ன செஞ்சிச்சுன்னா அவங்களுக்கு பரிசுத்த ஸ்நானம். யூதானா கர்த்தருடைய செங்கோல், யூதானா யூதா வம்சத்தில் தான் கர்த்தர் என்ன செஞ்சார், கர்த்தர் வந்தாருன்னு சொல்லி பார்க்குறோம். கர்த்தர் பேர் யூதான்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். யூதா என்றால் கர்த்தரை துதிப்பேன்னு சொல்லி அர்த்தம். அப்போ அந்த யூதா அவருக்கு முன்பாக என்ன செய்யுது, ராஜ்யம் ஆயிட்டுன்னா நமக்கு இருந்து கர்த்தருடைய ராஜ்யத்தை நம்ம சுதந்திரிக்கணும் அப்படின்னா யூதாவை போன்று நம்ம என்ன செய்யணும், கர்த்தரை துதிக்கிறவர்களாய் மாறணும். ஏன்னா இஸ்ரேல் புத்திரரில் நாலாவது குழந்தை வந்து ரூபன், நாலாவது குழந்தை வந்து லேயாள் பெற்று எடுக்கும்போது நான் இன்னும் கர்த்தரை துதிப்பேன் அப்படின்னு சொல்லி உனக்கு யூதான்னு பேர் வச்சான்னு சொல்லி பார்க்குறோம். அப்படின்னால யூதானால கர்த்தரை துதி. அப்போ நம்ம கர்த்தரை துதிக்கும் போது தான் நமக்கு என்ன செய்யுது, பரிசுத்த ஸ்நானம் கிடைக்குது. கர்த்தருடைய ராஜ்யம், கர்த்தர் ராஜ்யமாகிய பல ராஜ்யம் நமக்கு என்ன செய்யும், கிடைக்கும். ஆனால் நம்ம என்ன செய்யணும், கர்த்தர் என்ன செய்யணும், யூதாவை போன்று துதிக்கிறவர்களாய் மாறணும். அப்படி துதிக்கிறவர்களாக இருக்கும்போது இப்போ இஸ்ரேல் ஜனங்கள் என்ன செஞ்சாங்க, கர்த்தர் துதிக்கிறவர்களாக இருந்தனால அவங்க எகிப்துலேருந்து என்ன செஞ்சாங்க, கானானுக்கு கர்த்தர் வழி நடத்தி கொண்டு வரும்போது கடல் கூட என்ன செய்து அவங்கள கண்டு விலகி ஓடிட்டுன்னு பார்க்குறோம். விலகி ஓடிட்டு அப்படின்னா இஸ்ரேல் ஜனங்களை கர்த்தர் வழி நடத்தி கொண்டு வரும்போது சிவந்த சமுத்திரம் ரெண்டாக பிரிந்து தண்ணி வந்து ஒரு மதில் போல் நின்றுது. அவங்க என்ன செஞ்சாங்க, அதுலேருந்து அவங்க வெட்டாந்தரையில் நடந்து வர்றது போல் நடந்து வந்தாங்கன்னு பார்க்குறோம். அதே போல் யோர்தான் நதி அதில் வரும்போதும் இஸ்ரேலுடைய ஜனங்க யோசுவா வழி எடுத்துகிட்டு வரும்போது என்னென்னா அந்த யோர்தான் என்ன செய்து ரெண்டாக பிளந்து அவங்களுக்கு என்னது வழிவிட்டதுன்னு சொல்லி நம்ம தண்ணி ஒதுங்கினது பார்க்குறோம். அதனால தான் கர்த்தர் சொல்றாரு, கடல் கண்டு விலகி ஓடிட்டு யோர்தான் பின்னிட்டு திரும்பினதுங்கிறாரு. எதுக்கு? யூதா ஜனங்கள் பரிசுத்தமாக இருந்து அவங்க துதிக்கிறவர்களாக இருந்ததுனால கர்த்தர் என்ன செஞ்சார், அவங்கள வந்து எகிப்தியர்கள் அவர்களுக்கு வித்தியாசத்தை வர பண்ணாருன்னு சொல்லி பார்க்குறோம். மலைகள் வந்து ஒரு ஆட்டுக்கடாக்களை போல என்ன செய்தான், துளிச்சான்.
மலைகள் வந்து ஒரு ஆட்டுக்கடாக்களை போல துள்ளினதுன்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்தபடியாக குன்றுகள் என்னது ஆட்டுக்குட்டிகளை போல என்ன செஞ்சுச்சா இருந்துச்சுன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். குன்றுகள் ஒரு ஆட்டுக்குட்டிகளை போல என்ன செஞ்சான் துள்ளிச்சான். கடலை நீ விலகி ஓடுறதற்கும் யோர்தானை நீ பின்னிட்டு திரும்புறதுக்கும். கடல் வந்து என்ன செய்யுது? விலகி ஓடுது. யோர்தான் என்ன செய்யுதுன்னா பின்னிட்டு திரும்பி போகுது. அப்போ அப்படி என்ன செய்யுதுன்னா கடல் விலகி ஓடுறதுக்கும் யோர்தான் பின்னிட்டு திரும்புறதற்கும் மலைகள் ஒரு ஆட்டுக்கடாக்களை போலும் குன்றுகள் ஆட்டுக்குட்டிகளை போலும் துள்ளுவதற்கும் உங்களுக்கு என்ன வந்ததுன்னு சொல்லி கேட்குறேன். ஏன்னா இதெல்லாம் இப்படிலாம் கர்த்தர் என்ன செஞ்சாரு, அதிசயங்கள் அற்புதங்களை என்ன செஞ்சாரு, செய்தாருன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம் இஸ்ரேல் ஜனங்களுக்கு. அடுத்தபடியாக நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா பூமியை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, நீ ஆண்டவருக்கு முன்பாகவும் பூமியில் ஆண்டவருக்கு முன்பாகவும் யாக்கோபுடைய தேவனுக்கு முன்பாகவும் அதிரு. ஆண்டவருக்குன்னா கர்த்தருக்கு முன்பாகவும், அடுத்தல யாக்கோபுடைய தேவன், யாக்கோபு இஸ்ரவேல் யாரை வழிபட்டாங்க? கர்த்தர் வழிபட்டாங்க. அதனால அந்த அந்த யாக்கோபுடைய தேவனுக்கு முன்பாகவும் நீ என்ன செய்து அதிரு அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. கர்த்தர் என்ன செஞ்சாரு? கன்மலை என்ன செஞ்சாரு? ஒரு தண்ணீர் தடாகமாக மாற்றினார். இஸ்ரவேல் ஜனங்கள் வழி நடத்தி வரும்போது அவங்களுக்கு தண்ணி இல்லாமல் இருக்கும்போது கர்த்தர் என்ன செஞ்சாரு? கண்மலையில பேச சொன்னாரு, கண்மலை அடிக்க சொன்னாரு. அந்த நேரத்தில் வச்சது தண்ணீர் வந்து இந்த கண்மலையிலேருந்து புறப்பட்டு அவங்களுக்கு வந்ததுன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அதான் கர்த்தர் கற்பாறை என்ன செய்தாரு? நீருற்றா மாற்றுறார். அப்படிப்பட்ட அதிசயமான தேவனை நம்ம என்ன செய்யணும்? தேவனை நம்ம என்ன செய்யணும்? துதிக்கணும். அவருக்கு முன்பாக நம்ம பரிசுத்தமாக என்ன செய்யணும்? இருக்கணும்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அடுத்தபடியாக 115வது சங்கீதம். 115வது சங்கீதம் தாவீது என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கல்ல கர்த்தாவே, எங்களுக்கல்ல, உமது கிருபையின் மித்தமும் உமது சத்தியத்தின் மித்தமும் உம்முடைய நாமத்திற்கு என்ன செய்யும்? மகிமை வரப்பண்ணுங்கிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு நம்ம என்ன செய்யணும்? மகிமை வர பண்ணணும். நமக்கு மகிமை வர பண்ணக்கூடாது. என்னுடைய மகிமையை விக்கிரங்களுக்கும் வேற ஒருவனுக்கும் நான் கூடன்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. அப்படி கர்த்தருடைய மகிமை நம்ம என்ன செய்யணும்? கர்த்தருக்கு நம்ம செலுத்தணும். அதுக்கு வந்து மகிமை செலுத்துக்கு நமக்கு கிருபை வேணும். அடுத்தால கர்த்தருடைய சத்தியம் வேணும். சத்திய வசனம் இருந்தால் தான் நம்ம என்ன செய்ய முடியும்? சத்தியத்துக்கு நம்ம கீழ்ப்படி நடந்தால் மட்டும்தான் கர்த்தருக்கு மகிமை என்ன செய்ய முடியும்? செலுத்த முடியும். மற்றபடி செலுத்த முடியாது. அதனால தான் சொல்றாரு, இப்பொழுது தேவன் எங்கே என்று புறஜாதிகள் சொல்வாங்க. புறஜாதிகள் வந்து உங்க தேவன் எங்க, முன்னால் வழி நடத்திட்டு வந்த தேவன் இப்போ எங்கே அப்படின்னு சொல்லி யாரும் என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. உங்க தேவன் வந்து இருக்கிறாரு, பரலோகத்தில் இருக்கிறாரு, அவர் தமக்கு சித்தமான எல்லாத்தையும் செஞ்சு கொண்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி மக்கள் சொல்லக்கூடாது. அந்த அளவில் என்ன செய்யணும்? உங்களுடைய நாமத்துக்கு அங்கே மகிமை வர பண்ணக்கூடிய கிருபை எங்களுக்கு தாரோம், நம்முடைய சத்தியத்தினால் எங்களை விடுவீன்னு சொல்லி தாவீது சொல்றதை பார்க்குறோம். ஜனங்கள் நம்மளை எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி. ஆனால் விக்கிரகங்கள் வந்து என்னதுன்னா ஏன்னா பிரஜாதி மக்கள் யாரை வழிபடுறாங்கன்னா விக்கிரகங்களை தான் என்ன செய்றாங்க, வழிபடுறாங்க. அந்த விக்கிரகங்கள் எப்படி இருக்குன்னா வெள்ளியும் பொண்ணுமா தான் இருக்குது. வெள்ளியை வச்சும் பொண்ணு வச்சு தான் செய்கிறாங்க. ஆனால் நம்முடைய தேவன் பரிசுத்தமுள்ளவர், மாம்சத்தில் என்ன செய்றாரு, வெளிப்பட்டார். நம்மளை போன்ற ஒரு மனிதனாக என்ன செய்றாரு இருக்கிறான்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஆனால் உங்கள் விக்கிரகங்கள் என்னன்னா வெள்ளியும் பொண்ணுனால தான் என்ன செய்கிறாங்க, விக்கிரகங்களை செஞ்சு வச்சுக்கிறாங்க. அது வந்து யார் செய்கிறாங்கன்னா மனுஷனுடைய கை வேலையாக இருக்கிறது. மனுஷன் கை வேலையாக இருக்கிறான். அது வந்து செய்கிறதுனால அதுக்கு வந்து வாய் மாதிரி வாய் நம்ம மனுஷனை போல என்ன செய்கிறாங்க, செஞ்சு வைக்கிறாங்க. ஆனால் அதுக்கு வந்து வாய் இருக்குது, ஆனால் பேசாது. ஆனால் கண்கள் இருக்குது, ஆனால் அது வந்து காணாது. காது இருக்குது, கேட்காது. மூக்கு இருக்குது, முகராது. அது கை இருக்குது, ஆனால் தொடாது. கால் இருக்குது, ஆனால் காலால் நடவாது. தொண்டை இருக்குது, தொண்டையினால சத்தம் விட மாட்டாது. இப்படிப்பட்டதான விக்கிரகங்கள் தான் என்னது அவங்க செஞ்சு வச்சு பிரஜாதி மக்கள் என்ன செய்கிறாங்க, வழிபடுறதை நம்ம பார்க்குறோம். ஆனாலும் அந்த விக்கிரகங்களை யாரெல்லாம் செய்கிறாங்களோ, யாரெல்லாம் நம்புகிறாங்களோ அவங்க அந்த விக்கிரகம் அது எப்படி வாய் இருந்து பேசாதபடி, கண் இருந்து காணாதபடிக்கு, காது இருந்து கேளாதபடி, மூக்கு இருந்து முகராதபடி, கைகள் இருந்து தொடாதபடி, கால்கள் இருந்து நடவாதபடி, தொண்டையால் சத்தமிட மாட்டாதுங்கிறாங்களோ, இந்த இதே போல தான் அந்த இப்படி தான் என்ன செய்வாங்களாம், அந்த விக்கிரகங்களை வழிபடுறவங்களும் நம்புறவங்களும் அதை செய்கிறவங்களும் இருப்பார்கள்னு சொல்லி பார்க்குறோம். அதனால் ஆனால் நம்ம என்ன இஸ்ரவேல் என்ன சொன்னோம், இஸ்ரவேலை நம்ம வந்து இஸ்ரவேல் கோத்திரத்தார் தான் நாம். அதனால சொல்றாரு, இஸ்ரவேல் வந்து கணிச்சதி கர்த்தரை நம்பு அப்படிங்கிறாரு. கர்த்தர் தான் நமக்கு துணையும் நமக்கு கேடகமாக இருக்கிறாரு. அதனால நம்ம எல்லாரும் என்ன செய்யணும், கர்த்தரை நம்பணும், கர்த்தரை நம்ம கேடகமாக வச்சுக்கிடணும். அப்புறம் வந்து ஆரோன் குடும்பத்தாரை பற்றி சொல்றாரு. ஆரோன் குடும்பத்தாரை கர்த்தரை நீங்கள் என்ன செய்யுங்க, நம்புங்கிறாரு. ஒன்று இஸ்ரேல் குடும்பத்தாரை நீங்கள் கர்த்தரை நம்புன்னு சொல்லி தாவீது சொல்றாரு. அடுத்தபடியாக ஆரோன் குடும்பத்தாரை பார்த்து கர்த்தரை நம்புங்கிறாரு. நம்பும்போது கர்த்தர் நமக்கு இருக்கிறாரு, துணையும் கேடகமாக இருக்கிறாருன்னு சொல்றாப்புல. அடுத்தபடியாக கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் யாரெல்லாம் கர்த்தருக்கு பயப்படுறாங்களோ அவங்களும் என்ன செய்யணுமா, கர்த்தரை நம்பணும். அப்போ அவங்களுக்கும் கர்த்தர் என்ன செய்றாரு, துணையும் அவர்களுக்கு கேடகமாக இருக்கிறார். பார்க்குறோம், இஸ்ரவேலாக நம்ம மாறி என்ன செய்யணும், கர்த்தரை இஸ்ரவேல்னா கர்த்தரை துதிக்கிறவர்கள் சொல்லி பார்த்துருக்கோம். அதனால துதிக்கிற கூட்டமாக நம்ம மாறி கர்த்தரை என்ன செய்யணும், நம்பணும். அடுத்தபடியாக ஆரோன் குடும்பத்தார்னா ஊழியர்களை போன்று ஊழியர்கள் குடும்பம் மாறி நம்ம என்ன செய்யணும், கர்த்தரை என்ன செய்யணும், நம்பணும். அடுத்த ஒவ்வொருவரும் என்ன செய்யணும், கர்த்தருக்கு பயப்படணும். கர்த்தருக்கு பயப்படுறவர்களாக மாறி நம்ம என்ன செய்யணும், கர்த்தரை நம்பணும். இப்படிப்பட்ட மூன்று இதுக்கும் கர்த்தர் என்ன செய்றாரு, அவருக்கு துணையும் அவர் கேடகமாக இருக்கிறாருன்னு சொல்லி பார்க்குறோம். இப்போ கர்த்தர் நமக்கு துணையும் கேடகமாக இருக்க கர்த்தரை துதிக்கணும். ஒரு ஆசாரிய குடும்பமாக நம்ம என்ன செய்யணும்? மாறணும். கர்த்தருக்கு என்ன செய்யணும்? பயப்படணும். அப்போ கர்த்தர் நமக்கு துணையாக நமக்கு இடமா இருப்பார். அதான் கர்த்தர் வந்து என்ன செஞ்சிருக்காரு? எப்படிப்பட்டவர்களை கர்த்தர் என்ன செய்வார்? நினைத்திருக்கிறார்னு சொல்லி பார்க்குறோம். இப்படிப்பட்டவங்களை கணத்தை நினைத்திருக்கிறனால இப்படிப்பட்டவங்களை கர்த்தர் என்ன செய்வார்? ஆசீர்வாதத்தை கொடுப்பார். அதான் இஸ்ரவேல் குடும்பத்தார் கர்த்தர் என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பார். ஆரோன் குடும்பத்தார் கர்த்தர் என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு பயப்படுற பெரியோரையும் சிறியோரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார்னு சொல்லி பார்க்குறோம். நம்ம கர்த்தரை நம்பும்போது, கர்த்தருக்கு பயப்படும் போது கர்த்தர் நிச்சயமாக நம்மளை என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பாராம். அது சிறியவராக இருந்தாலும் சரி, பெரியவராக இருந்தாலும் சரி, நடுத்தர வர்க்கமாக இருந்தாலும் எல்லாற்றையும் கர்த்தர் என்ன செய்வாராம்? ஆசீர்வதிப்பாராம். ஆசீர்வாதம் மாத்திரமல்ல, கர்த்தர் நம்முடைய பிள்ளைகளை என்ன செய்வார்? வர்த்திக்க பண்ணுவாராம். வர்த்திக்கன்னா பலுகி பெருகி விருத்தி அடைய, நல்ல பலுகி பெருகி ஆசீர்வாதமாக இருக்கத்தக்கதாக என்ன செய்வார்? வர்த்திக்க பண்ணுவாராம். அப்போ இப்படிப்பட்டவங்களாம் யாருன்னா, வானத்தையும் பூமியும் யார் உருவாக்குனா? கர்த்தர் தான் உருவாக்குனார். அதனால வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரால நீங்கள்லாம் யாரு? ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அடுத்தல வானங்கள் கர்த்தருடையதான், பூமியும் கர்த்தருடையதான். ஆனால் வானத்துல கர்த்தர் இருக்கிறாரு, பூமியை கொடுத்துருக்காரு, மனுபுத்திரர் கொடுத்துருக்கிறார். பூமியில மனுபுத்திரர்கள் வானத்தை சுகித்திருக்க கர்த்தர் பூமி என்ன செய்றாரு? மனுபுத்திரர் கொடுத்துருக்கிறார். ஆனால் மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்குற அனைவரும் கர்த்தர் என்ன செய்ய மாட்டாங்க? துதிக்க மாட்டாங்க. அதான் சொல்றாரு, நாம இது முதல் என்றென்றைக்கும் கர்த்தரை சோத்தரிப்போம், அல்லேலூயான்னு பார்க்குறோம். அப்போ கர்த்தர் நம்ம வந்து கர்த்தரை துதிக்கும் போது, ஏன்னா மரித்தவர்களும் மௌனத்தில் இருக்கிறவர்களும் கர்த்தரை துதிக்க மாட்டான்னு சொல்லி பார்க்குறோம். நம்ம என்ன சொன்னோம்? இஸ்ரேல் குடும்பமாக, ஆரோன் குடும்பமாக மாறி, கர்த்தருக்கு பயப்பட குடும்பமாக மாறி நம்ம என்ன சொன்னோம்? கர்த்தரை துதிக்கணும். துதிக்கும் போது கர்த்தர் நம்மளை என்ன செய்வார்? நம்மளுக்கு ஆசீர்வதிக்க பண்ணுவார், நம்முடைய குடும்பங்களை விருத்தி அடைய பண்ணுவார்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்தபடியாக சங்கீதம் 116. 114 என்னன்னா, தாவீது என்ன சொல்றாருன்னா, கர்த்தர் வந்து என் சத்தத்தையும் என் விண்ணப்பத்தையும் கேட்டதுனால் நான் என்ன செய்வேன்? அவரில் நான் என்ன செய்வேன்? அன்பு கூறுவேங்கிறார். கர்த்தர் என் சத்தத்தையும் விண்ணப்பத்தையும் கர்த்தர் கேட்கும்போது கர்த்தர் இடத்துல என்ன செய்றாரு? அவருக்கு விண்ணப்பத்துக்கு பதில் கொடுக்குறார். நாம என்ன செய்றோம்? கர்த்தரை கூப்பிடுறோம், கர்த்தர் நமக்கு பதில் கொடுக்குறார். அப்போ அப்படிங்கும்போது நம்ம என்ன செய்வோம்? கர்த்தரில் என்ன செய்வோம்? அன்பு கூறுறோம். தேவன் நமக்கு என்ன செய்றார்? நீதி உள்ளவராக இருக்கிறார், நம்ம கேட்குற விண்ணப்பங்கள் பதில் கொடுக்குறாருன்னு சொல்லி நம்ம கர்த்தரை என்ன செய்றோம்? நேசிக்கிறோம், அவர் மேலே அன்பு கூறுறோம். அதே போலதான் தாவீதோ அவரின் சத்தத்தையும் விண்ணப்பத்தை கேட்டதுனால் அவர் என்ன செய்றார்? அன்பு கூறுறேன்னு சொல்றார். அவர் தமது செவி எனக்கு சாய்த்தபடியால் நான் உயிரோடு இருக்கும்பொழுது தொழுது கொள்வேன். செவியை சாய்த்தபடின்னா அவர் கர்த்தருடைய விண்ணப்பெல்லாம் பண்ணும்போது கர்த்தர் அந்த சத்தத்தை கேட்டது அவர் செவியை சாய்க்கிறார். செவினா காது, அதுக்கு வந்து சாய்த்துனா அது செவி உடம்பு செவி அந்த காது கேளாதவர் போல் அல்ல, அதை கேட்டு என்ன செய்றார்? உடனே அதை செவி கொடுக்குறாரு. அதுக்கு தான் அப்படிப்பட்டார் நான் நினச்சுவேன், நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நான் நினச்சுவேன், நான் கர்த்தரை தொழுது கொள்வேங்கிறார். இதே போல் தாவீதை போன்று நம்மளை என்ன செய்யணும்? நாம் உயிரோடு இருக்கிற வரைக்கும் என்ன செய்யணும்? கர்த்தரத்தில் விண்ணப்பம் பண்ணணும், அவர்கள் அன்பு கூறணும், அவரை நம்ம என்ன செய்யணும்? தாவீதை போன்று தொழுது கொள்ளணும். அப்படி நம்ம தொழுது கொள்ளும்போது தாவீது சொல்றாரு, எனக்கு மரண கட்டுகள் என்னை சுற்றி கொண்டுச்சு, பாதாள இடுக்கண்லாம் என்னை பிடிச்சி, இக்கட்டையும் சஞ்சலத்தை கூட நான் என்ன செஞ்சேன், அடைஞ்சேன். ஆனாலும் நான் கர்த்தர் நாமத்தை தொழுது கொண்டு கர்த்தாவே ஆத்மாவை விடுவி என்று கெஞ்சினேங்கிறார். இதே போல் நமக்கும் மரணக்கட்டோடு இப்போ நம்ம கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோமா? இல்லை பாதாள இடுக்கண்கள் நம்ம மேற்கொண்டு வந்திருக்க பிடிச்சி வச்சிருக்கா? இல்லை பல இக்கட்டுகள் இந்த போராட்டங்கள் நம்ம சஞ்சலத்தை நம்ம அடைந்து கொண்டிருக்கிறோமா? அப்படிப்பட்ட சூழ்நிலை நம்ம என்ன செய்யணும்? கர்த்தரை என்ன செய்யணும்? நம்ம உறுதியாக பற்றி பிடித்து கொண்டு அவருடைய நாமத்தை என்ன செய்யணும்? தொழுது கொள்ளணும். கர்த்தர் நாமத்தை நம்ம தொழுது கொள்ளும்போது கர்த்தாவே என் ஆத்மா விடியும் என்று நம்ம என்ன செய்யணும்? நம்ம கெஞ்சும் போது கர்த்தர் நாமத்தை தொழுது கொண்டு என் ஆத்மா விடுவி என்று கெஞ்சும் போது கர்த்தர் நமக்கு என்ன செய்வார்? உதவி செய்வார். கர்த்தர் வந்து கிருபையும் நீதியும் உள்ளவர். கர்த்தர் வந்து கிருபையும் நீதியும் உள்ளவர். நம்முடைய தேவன் என்ன செய்வார்? மனம் உருக்கமானவர்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். கர்த்தர் வந்து கிருபையும் நீதியும் செய்கிறவராக இருக்கிறாரு. நம்முடைய தேவன் மன உருக்கமானவராக இருக்கிறார். அதனால கர்த்தர் என்ன செய்றாரு? கபடற்றவர்களை என்ன செய்றாரு? காக்கிறார். கர்த்தர் கபடற்றவர்களை காக்கிறார்னா புறாக்களை போல கபடற்றவர்களும் வினாக்களை கபடற்றவர்களாக இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். புறா வந்து என்ன செய்யணும்? எதுவுமே தன்னுடைய இருதயத்தில் நினைச்ச வஞ்சிக்கூடாது, கபடத்தை வெளிப்படுத்தாது. அதே போல் நம்ம வந்து இருந்தால் கர்த்தரை போன்று என்ன செய்யணும்? ஒரு புறாக்களை போன்று எடுத்து ஒரு கபடற்றவர்களாக இருக்கும்போது கர்த்தர் நம்மளை என்ன செய்வார்? பாதுகாப்பாராம். அந்த தாவீது சொல்றார், நான் மெலிஞ்சு போனேன், அவர் என்ன செஞ்சார்? என்னை ரட்சித்தாருங்கிறார். கபடற்றவர்களாக தாவீது இருந்ததுனால நான் மெலிஞ்சு போய் இருந்தாலும் கர்த்தர் என்ன செஞ்சார்? என்னை ரட்சித்தாருன்னு சொல்றாரு. அதனால என் ஆத்துமாவே கர்த்தர் உனக்கு நன்மை செய்தபடியால் உன்னை இளைப்பாறுதலுக்கு திரும்புகிறார். கர்த்தர் நம்முடைய ஆத்மாக்கு இளைப்பாறுதலை கொடுக்கறதுனால தான் நம்முடைய ஆத்மா என்ன செய்து இளைப்பாறி கொண்டிருக்கிறது. நம்முடைய ஆத்மாவுக்கு நம்ம வந்து ஆத்மா கர்த்தருக்கு என்ன செய்யணும்? நன்மை செய்கிறவர்களாக இருக்கும்போது கர்த்தர் நம்மளை என்ன செய்வார்? இளைப்பாறும்படியாக வைக்கிறார் ஆத்மாவை. அது மாத்திரமில்ல, நம்ம ஆத்மாவை மரணத்துக்கு என்ன செய்றாரு? தப்பு வைக்கிறாரு. மரணத்துக்கும் அல்ல, நம்முடைய கண்ணீரை என்ன செய்றாரு? கண்ணீருக்கும் காலை இடறுதலுக்கும் கூட என்ன செய்றாரு? தப்பு வைக்கிறாராம். அந்த அளவுல கர்த்தர் என்ன செய்றாரு? நம்மளை பாதுகாக்கிற. மெலிந்தவர்களாக இருந்தாலும் சரிதான் கர்த்தர் நம்மளை ரட்சிப்பார். நாம் வந்து கர்த்தருக்கு என்ன செய்யணும்? நம்முடைய ஆத்மா மற்றவர்களுக்கு நன்மை செய்யும் போது கர்த்தர் என்ன செய்வார்? நம்முடைய இளைப்பாற பண்ணுகிறாரு. அடுத்தவங்க நம்முடைய ஆத்மாவை என்ன செய்றாரு? மரணம் வராதபடிக்கு மரணத்துக்கு நம்மளை என்ன செய்றாரு? தப்பு வைக்கிறார். நம்முடைய கண்ணீரை கண்ணினால் என்ன செய்யுது? வேதனைப்பட்டு அழகாதபடிக்கு நம்முடைய கண்ணீரை கூட என்ன செய்றாரு? அவர் துடைக்கிறாரு. நம்முடைய காலை இடறதுக்கு தப்பிக்க மாட்டார். ஏன்னா காலு நேர் வழியால் நடந்தால் தான் நமக்கு அது நேர் வழியில் இல்லாதபடிக்கு சைடு வழியில் நடந்து பள்ளம் மேடு அதெல்லாம் நினச்சி கொண்டு விழ முடியும். அதனால தான் கர்த்தர் நம்முடைய காலை என்ன செய்றார்? இடறுதலுக்கு தப்பிக்கிறார். அதான் தாவீது சொல்கிறார், என்ன நீங்கள் தப்பி வச்சுன்னு சொல்றாரு. நான் கர்த்தருக்கு முன்பாக ஜீவனுள்ள தேசத்தில் நடப்பேன். ஜீவனுள்ள தேசம்னா பரலோக ராஜ்யத்தில் என்ன செய்வேன்? கர்த்தருக்கு முன்பாக நடப்பேன்னு சொல்கிறார். அது நாமும் என்ன செய்யணும்? கர்த்தருக்கு முன்பாக நம்ம நடக்கும்போது நமக்கு அந்த பரலோக ராஜ்யமாகிய நமக்கு என்ன செய்வார்? கர்த்தர் கொடுப்பார்.
அது சொல்றாரு, எந்த மனுஷனும் பொய்யன் என்று என் மனக்கலசத்தில் சொன்னாங்க. எந்த மனுஷனாக இருந்துச்சு தான் பொய்யன்னு சொல்லி நான் என்ன செஞ்சேன், என் மனக்கலசத்தில் நான் சொன்னேங்கிறார். நான் சொல்ற கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்கும் அவருக்கு நான் என்னத்தை செலுத்துவேங்கிற. கர்த்தர் எனக்கு ஒவ்வொரு நெருக்கடியிலையும் சோதனையிலையும் எனக்கு என்ன விண்ணப்பத்தை கேட்டு எனக்கு என்ன செய்த மறுஉத்தரவு கொடுத்தாரு. இப்படிப்பட்ட கர்த்தருக்கு நான் என்ன செய்வேன், நான் எப்படி அவருக்கு நான் உபகாரங்களை செலுத்துவேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்றாரு சொல்றாரு. நான் அவருக்கு என்னத்தை செலுத்துவேன்னு சொல்லி சொல்றாரு. அதான் சொல்றாரு, ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுதுவேங்கிறாரு. இப்படிப்பட்ட தேவனுக்கு பணமோ பொருளோ பேரும் புகழோ எதுவுமே அவருக்கு தேவையில்லை. அவருக்கு தேவை என்ன? அந்த ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படணும், அந்த ஆத்துமாக்கள் பரலோக ராஜ்யத்துக்கு வரணும். அதுதான் ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை நான் தொழுது கொள்வேங்கிறார். தாவீது ரட்சிப்பாகிய பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு நினைச்சுவேன், கர்த்தருடைய நாமத்தை நான் தொழுது கொள்ள போறேன் அப்படிங்கிறாரு. அதில் நான் கர்த்தருக்கு செய்த பொருத்தனைகளையும் அவருடைய ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செலுத்துவேங்கிறார். கர்த்தருக்கு நான் செய்த பொருத்தனைகளை அவருடைய ஜனங்களுக்கு முன்பாக நினைச்சுவேன் செலுத்துவேங்கிறார். கர்த்தருடைய பரிசுத்தவான்களை பாருங்க, அவருடைய பார்வைக்கு என்னது அருமையாக இருக்குதாம். கர்த்தாவே, நான் உமது அடியேன், நான் உமது அடியாள் புத்திரனும் உமது ஊழியக்காரமாக இருக்கிறேன். என் கட்டுகளை நீர் என்ன செஞ்சுட்டு அவிழ்த்து விட்டீருங்கிறார். நான் உமக்கு சோத்திர பலி என்ன செய்வேன், செலுத்துவேன். உமக்கு சோத்திர பலி செலுத்து கர்த்தர் நாமத்தை நினைச்சுவேன், தொழுது கொள்ளுவேங்கிறாரு. அடுத்துல நான் கர்த்தருக்கு செய்த பொருத்தனைகளை அவருடைய ஜனங்களுக்கு முன்பாகவும் நினைச்சுவேன், நான் செலுத்துவேங்கிறார். அந்த கர்த்தருடைய ஆலயத்தில் பிரகாரங்களிலும் எருசலேமே உன் நடுவிலும் நிறைவேற்றுவேங்கிறார். கர்த்தருடைய ஆலயத்தில் பிரகாரங்கள் இருக்குது. அந்த பரிசுத்த பிரகாரத்தில் நுழைந்து என்ன செய்யணும், நம்ம கர்த்தரை ஆராதிக்கிறோம். அதான் எருசலேமே நடுவில் நினைச்சுவேன், நிறைவேற்றுவேன் அல்லேலூயாங்கிறார். அப்போ நம்முடைய குறைகள் குற்றங்கள் எல்லாவற்றையும் என்ன செய்யணும், கர்த்தருடைய சன்னிதானத்தில் மாதிரி கேட்டு நாம் கர்த்தருக்காக பரிசுத்தமாய் வாழணும். அதுபடி தாவீதை போன்று என்ன செய்யணும், ஒவ்வொரு நேரம் கர்த்தருக்கு நம்ம என்ன செய்யணும், துதிக்கிறவர்களாக பார்க்கணும். ஒன்று, அவரை நான் உயிரோடு இருக்கும் முன்னே தொழுது கொள்வேன்னு சொன்னார். அதே போல் நாமும் உயிரோடு இருக்க வரைக்கும் என்ன செய்யணும், கர்த்தரை தொழுது கொள்ளணும். அடுத்தபடியாக சொன்னார், நான் உயிரோடு இருக்க மட்டும் என்ன செய்யணும், நாமத்தை தொழுது கொள்ளினார். கர்த்தரோட நாம என்றால் பேருன்னு சொல்லி பார்க்குறோம், பேர் என்றால் கர்த்தர் இயேசு கிறிஸ்துன்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ அவர் நம்ம என்ன செய்யணும், அவர் நம்ம உருவாக்கினதுக்காக அவரை கொண்டு நம்ம என்ன செய்யணும், அனுதினமும் என்ன செய்யணும், நம்ம அவரை தொழுது கொள்ளணும். அடுத்தபடியாக பார்க்குறது ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தர் நாமத்தை சொல்லி தொழுது. ரட்சிப்பின் பாத்திரம்னா ரட்சிக்கப்பட்டவர்களாக மாறி கர்த்தர் நாமத்தை தொழுது கொள்ளணும். அடுத்தபடியாக பார்க்குறோம், நான் உமக்கு சோத்திர பலியை செலுத்து கர்த்தர் நாமத்துக்கு நினைச்சுவேன், கர்த்தருடைய நாமத்தினை தொழுது கொள்ளுவேங்கிற. அப்போ கர்த்தருக்கு நம்ம என்ன செய்யணும், சோதர பலி செலுத்தணும், கர்த்தருடைய நாமத்தை என்ன செய்யணும், தொழுது கொள்ளணும். அப்படி செய்யும்போது கர்த்தர் நமக்கு செய்த பொருத்தனைகளையும் அவருடைய ஜனங்களுக்கு எல்லாருக்கும் முன்பாகவும் கர்த்தருடைய ஆலயத்தின் பிரகாரங்களிலும் எருசலேமே உன் நடுவில் நிறைவேற்றுங்கிறார். நம்ம இப்படிலாம் செய்யும்போது நம்முடைய செய்த பொருத்தனைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் என்ன செய்வார், அங்கீகரிக்கிறாரு. கர்த்தருடைய ஆலயத்தின் நடுவிலிருந்து நம்ம என்ன செய்றாரு, மீட்டு எடுக்கிறார். அதை எருசலேமே உன் நடுவில் நிறைவேற்றுவேன் அல்லேலூயான்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். விதமாக தாவீது சங்கீதம் 16 பார்த்து 117வது சங்கீதம். 116 சங்கீதம் தாவீது என்ன சொல்றாருன்னா, ஜாதிகளை எல்லாரும் கர்த்தர் துதிங்கிற. ஜாதிகள்ல பலதரப்பட்ட ஜாதி மக்கள் இருக்கிறாங்க. எல்லாருமே என்ன செய்யணும்னா நம்ம கர்த்தர் என்ன செய்யணுமா? துதிக்கணுமா. ஜனங்களை எல்லாரும் அவரை என்ன செய்யுங்க? போற்றுங்கிற. கர்த்தர் என்ன செய்யணும்? பாடல்களால பாடி அவரை மகிமைப்படுத்தி என்ன செய்யணும்? போற்றணும். அவர் நம்மள எவ்வளவு வச்சுக்க வைத்த கிருபை பேர். கர்த்தர் மேலே என்ன செய்றாரு? கிருபை, பெரிய கிருபை என்ன செஞ்சு வச்சிருக்கிறாரு. அதனால கர்த்தருடைய உண்மை என்றென்றைக்கும் உள்ளதாக இருக்கிறனால நம்ம என்ன செய்யணும்? அவரை என்ன செய்யணும்? துதிக்கணும், சோத்தரிக்கணும். அவருடைய கிருபைக்கு என்ன செய்யணும்? கிருபையும் உண்மையும் கிருபைக்கு இடம் கொடுக்கும்போது கர்த்தர் நம்மளை உண்மையுள்ளவர்களாக நம்மளை மாற்றுறாரு சொல்லி நம்ம பார்க்குறோம். அடுத்தபடியாக சங்கீதம் 118. 118ல என்ன சொல்றாருன்னா, கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், கிருபை என்றும் உள்ளதுங்கிறார். தாவீது சொல்றாரு, கர்த்தரை எப்பொழுது என்ன செய்யுங்க? துதித்து கொண்டே இருக்கிறார். அவர் நல்லவர், அவர் தான் நமக்கு என்ன செய்வார்? கிருபை தருவார். அதனால கர்த்தரை நம்புங்க, அப்போ அவர் கிருபை என்ன செய்யும்? நமக்கு கிடைக்குங்கிறாரு. அடுத்தது சொல்றாரு, அவர் கிருபை வானங்கள் என்றென்றைக்கும், கர்த்தர் அவர் கிருபை என்று என்னதென்று இஸ்ரவேல் சொல்வதாகும். கர்த்தருடைய கிருபை என்றும் உள்ளதென்று இஸ்ரவேலில் தெரியுமா சொல்வார்களாம். அவர் கிருபை என்றும் உள்ளதென்று ஆரோன் கிருபை சொல்லணும்னா கர்த்தருடைய கிருபை நமக்கு என்றுமே வேணும். அவர் கிருபை இருந்தால் தான் நம்ம நினைச்ச முடியும் கர்த்தரை துதிக்க முடியும். கர்த்தர் நமக்கு இருக்கிற ஒரு ஆரோன் குடும்பத்தை நம்ம மாற்ற முடியும். கர்த்தருக்கு பயப்படுறவர்களாக என்ன செய்வார்? மாற்ற முடியும். அதனால நம்ம என்ன செய்யணும்? கர்த்தர் கிருபைகளை என்றென்றைக்கு என்ன செய்யணும்? துதித்து கர்த்தர் என்று கர்த்தர் கிருபை என்றும் உள்ளது என்று என்ன செய்யணும்? அவரை துதிக்கணும். கர்த்தருக்கு பயப்படுறவர்களாக மாறி என்ன செய்யணும்? அவரை கர்த்தருக்கு பயப்படுறவர்களாக மாறி என்ன எப்பவுமே என்ன செய்யணும்? கிருபை என்றும் உள்ளதுன்னு சொல்லணும். அடுத்தலாம் தாவீது சொல்றாரு, நெருக்கத்திலிருந்து நான் கர்த்தரை கூப்பிட்டேன், கர்த்தர் கேட்டருளி விசாரத்தில் வைத்தாங்கிற. அதாவது பல நெருக்கத்தில் சவுல் மூலம் விரட்டப்பட்டிருக்கும் போது, தன்னுடைய மகன் மூலமாக அப்சலோம் மூலம் விரட்டப்பட்டிருக்கும் போது, சவுல் ராஜா மூலமாக மற்றும் ராஜா சொந்த பந்தங்கள் குடும்பங்கள் மூலமாக அவர் எவ்வளவு புறக்கணிக்கப்பட்டாரோ அந்த நேரங்களெல்லாம் அவர் என்ன செய்றாருன்னு சொல்றாரு, நான் நெருக்கத்திலிருந்து என்ன செஞ்சேன்? நான் கர்த்தரை கூப்பிட்டேன், கர்த்தர் என்ன செஞ்சார்? என்னை கேட்டருளி விசாரத்தில் வைத்தாருங்கிறார். அதே போல் நாம் யார் யாரெல்லாம் நெருக்கத்தில் இப்போ மாட்டி தவிக்கிறோமோ, யார் யாரெல்லாம் நினச்சி நம்மளை வந்து விடுவிக்கிறாரோ, அப்போ அந்த சமயத்தில் நெருக்கத்துலேருந்து நம்ம என்ன செய்யணும்? கர்த்தரை கூப்பிடும்போது கர்த்தர் நம்மளை கேட்ட விசாரத்தை வைப்பார்னு சொல்கிறோம். ஆனால் கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷர் என்னக்க செய்வாங்கிறார். இப்போ இந்த நாலு பேர் என்ன செய்கிறாங்கன்னா, நம்ம கர்த்தரை துதிக்கும் போது ஆரோன் குடும்பமாக இஸ்ரேல் குடும்பமாக கர்த்தருக்கு பயப்படுறவர்களா நம்மளை கர்த்தரை துதிக்கும் போது அவருடைய கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லும்போது கர்த்தர் நம்ம எதுக்குமே பயப்படணும்னு தேவையில்லை. கர்த்தர் நமக்கு என்ன செய்றாரு? கிருபை செய்கிறவராக இருக்கிறார். எனக்கு அடைக்கலம் பண்ணுகிறவர்கள் இடையில கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். கர்த்தர் வந்து நம்ம அனுகூலம் பண்ணுற கர்த்தர் நடுவில் இருக்கிறனால கர்த்தர் நம்முடைய சத்துருக்களின் சரீர வெட்டுதல் என்ன செய்வாராம்? காண்பிப்பாராம். மனுஷன் நம்பது பார்க்கலாம், கர்த்தர் பேரில் மற்றதாக இருப்பது நல்லாங்கிறார். யாரெல்லாம் மனுஷனை என்ன செய்யக்கூடாது? நம்பக்கூடாது. நம்பாதபடிக்கு கர்த்தர் பேர் என்ன செய்யணும்? நம்ம பற்றி தான் இருக்கணும்.
அப்போ எப்படின்னா, ஒன்று வந்து பார்க்குறோம், கர்த்தர் நம்முடைய பட்சத்தில் இருக்கிறதுனால நம்முடைய சத்துருக்களுக்கு சரி கட்டுறதே தான் நம்ம என்ன கண் காணும்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்துல மனுஷனை நம்புவதை பார்க்கலாம், கர்த்தர் பேர் என்ன செய்யணும்? பற்றுதலாக இருக்கணும்னு சொல்லிட்டு பார்க்குறோம். அடுத்துல பிரபுக்களை நம்புவதை பார்க்கலாம், கர்த்தர் பேர் என்ன செய்யணும்? பற்றுதலாக இருக்கணுமா. அடுத்த எல்லா ஜாதிகளும் என்னை வளர்ந்து தாவீது என்ன செய்யற? வளைந்து கொள்கிறாங்க. அப்போ கர்த்தர் நாமத்தினால் நான் அவர்களை என்ன செய்வேன்? நான் சங்கரிப்பேங்கிறாரு. அடுத்தல எல்லா ஜாதிகளும் என்னை வளைந்து கொள்கிறாங்க, கர்த்தர் நாமத்தில் சங்கரிப்பேன்னு சொல்லி சொல்றாரு. என்னை சுற்றிலும் வளைந்து கொள்கிறாங்க, கர்த்தர் நாமத்தினால் அவர்களை சுட்டிருப்பேன் அப்படிங்கிறாரு. அடுத்த தேனீக்களை போல என்னை என்ன செய்வாங்க? வளைந்து கொள்ளுகிறாங்க. ஆனால் முள்ளில் பற்றின நெருப்பை போல அவங்க என்ன செய்வாங்க? அணிந்து தேனீக்களை போல என்னை வளைந்து கொண்டாலும் முள்ளில் நெருப்பின பற்றை போல அவங்க அணிஞ்சுப்பாங்க. கர்த்தருடைய நாமத்தினால் அவர்களை சங்கரிப்பேன்னு சொல்லி தாவீது சொல்றார். அவங்க என்னை விழுங்கும்படி எனக்கு தேடினாங்க, ஆனாலும் கர்த்தர் எனக்கு உதவி செய்தாங்க. நாம் கர்த்தர் தேடும்போது கர்த்தர் நம்மளை பாதுகாப்பாராக. ஆமென்.